Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனியன் மீ சீரீஸான அபோகலிப்ஸ் பிரிங்கர் மைனோஹரா சீசன் ஒன் எபிசோட் சிக்ஸை தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த எபிசோடில் சில விஷயங்களை நமக்கு ரொம்பவே இன்டெரக்டாக காமிச்சிருப்பாங்க. பட் நான் அந்த மாதிரி சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு புரியாது. ஸோ நான் கொஞ்சம் டேரெக்டாக explain பண்ணுறேன். பட் அதில் பெருசாக எந்த ஒரு ஸ்பாய்லரும் வராத அளவுக்கு explain பண்ணுறேன். சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Apocalypse Bringer Mynoghra season one episode six. இப்போ நம்ம ஹீரோவோட லேண்ட் வந்துட்டு ரொம்பவே இம்ப்ரூவைஸ்ட் ஆயிடுச்சு. அப்போ அந்த டார்க் எல்ஃப்ல இருக்கிற ஒரு ரெண்டு பொண்ணுங்களை நமக்கு காமிக்கிறாங்க. நம்ம ஏன் இன்னும் உயிரோட இருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்க யோசிக்கிறாங்க. நம்ம ஹீரோக்கான பேலஸை கட்டி முடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சிஸ்டம் மெசேஜ் வருது. இந்த பேலஸும் ஓரளவுக்கு சூப்பராக தான் இருக்கு. அண்ட் தேவையான எல்லா விஷயங்களையும் இந்த இடத்துல வச்சிருக்காங்க. கூடிய சீக்கிரமே இதை விட பெரிய பேலஸா வானத்துல நம்ம ஒன்று கட்டணும் அப்படின்னு ஆட்டோ சொல்றா. ஆமா நம்ம ஹீரோ சொல்லும்போது அச்சோ அரசை நான் ஒரு விஷயத்த மறந்துட்டேன், உங்களுக்கு நான் அட்டண்டன்ட்டே இல்லையா அப்படின்னு வா சொல்லவும் அது தேவையான நம்ம ஹீரோ கேட்கறான். கண்டிப்பா உங்களுக்கு வைக்கணும் அப்படின்னு சொல்லி வா சொல்றா. அப்படின்னா நான் பேசுறதுக்கு ஈஸியா இருக்கிற ஆளை வையன் நம்ம ஹீரோ சொல்றான். இன்னும் மத்தவங்க கிட்ட பேசுறதுக்கு எனக்கு நேச்சுரலா வர மாட்டேங்குது, நான் ரொம்பவே லோன்லியா இருக்கல நம்ம ஹீரோ சொல்றான். அரசு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு, கொஞ்சம் டைம் கொடுங்க நான் அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்றேன் அப்படின்னு வா சொல்லிட்டு மோல்டார் எல்லா சின்ன பொண்ணுங்களையும் வர சொல்ல அரசர் விரும்புறாருன்னு சொல்லவும் என்னது நம்ம ஹீரோவும் மோல்டரும் ஷாக் ஆகுறாங்க. பட் ஆட்டோ என்ன அர்த்தத்துல சொல்லியிருக்காங்க, எப்படி வேணா பேசலாம் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு அவ யோசிக்கிறா.
பசங்க எது நம்ம
எதுக்கு அப்படின்னு மோல்டர் கேட்கவும் அரசருக்கு சின்ன பொண்ணுங்களை தான் பிடிக்கணும் வா சொல்லவும் எல்லாரும் தப்பான அர்த்தத்துல புரியுறாங்க. ஆட்டோ அப்படின்னு நம்ம ஹீரோ கூப்பிடும்போது சொல்லுங்க அரசி அப்படின்னு வா திரும்பினா நம்ம ஹீரோ மண்டையிலேயே ஒன்று போடுறான். அட்டண்டா இருக்கிறதுக்கா இப்போ எனக்கு புரியுது அப்படின்னு மோல்டர் சொல்றான். சின்ன பசங்க இருந்தா புது ஐடியாஸ் கொடுப்பாங்க, எனர்ஜெட்டிக்காகவும் இருக்கும்னு சொல்லவும் அது மட்டும் இல்ல நம்ம கிட்ட ஒர்க் ஃபோர்ஸ் கம்மியா இருக்கு, அடல்ட் வேலை பார்க்குற ஒருத்தங்களை போடுறத விட சின்ன பசங்களை போடுறது பெஸ்ட்னு ஆட்டோ சொல்றா. ஒரு ஆம்பளை குழந்தைய கேட்க வேண்டியதானு கேட்கவும் அது மட்டும் இல்ல ஃபியூச்சர் லீடர்ஷிப்காகவும் தான் நம்ம ஹீரோ சொல்றான். விமென்ஸ்க்கும் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்கணும்னு சொல்லவும் இவ்வளவு தூரம் யோசிச்சிருக்கீங்களா அப்படின்னு எல்லாரும் பாராட்டுறாங்க. பெண்களுக்கும் சம உரிமை கொடுக்கறதுல எனக்கு சந்தோஷம் அப்படின்னு எமிலி சொல்றா. சீக்கிரம் பொண்ணுங்களை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு ஆட்டோ சொல்றா. நம்ம ஹீரோவை பார்த்து எல்லா பொண்ணுங்களும் பயந்து அழுறாங்க. அவங்க எல்லாம் குழந்தைங்க தான் அப்படி பயப்படுறாங்கன்னு ஆட்டோ சொல்லிட்டு அழாத தைரியமான குழந்தைங்களே இல்லையா, எல்லாரும் வீக்லிங்ஸ் அப்படின்னு ஆட்டோ கத்துறா. அந்த ட்வின்ஸ் அண்ட் கியா சொல்லவும் வேணான்னு மோல்டர் சொல்றான். அவங்க யாருன்னு ஆட்டோ கேட்குமா அது ஒரு பெரிய கதை அப்படின்னு மோல்டர் explain பண்றான். அந்த பொண்ணுங்க அரசருக்கு வேலை செய்ய கரெக்டா வர மாட்டாங்கன்னு மோல்டர் சொல்லவோ ட்ரை பண்ணி பார்த்தா தானே தெரியும் வர சொல்ல அப்படின்னு சொல்லி அவ சொல்றா. அந்த பொண்ணுங்க புத்திசாலி அரசருக்கு கரெக்டா வருவாங்க அப்படின்னு கியா சொல்றான். ஃபர்ஸ்ட் அந்த ட்வின்ஸை சமன் பண்ணுங்க எப்படிப்பட்டவங்கன்னு பாப்போம்னு ஆட்டோ சொல்றா. இந்த பொண்ணுங்க பயம் இல்லாம நம்ம ஹீரோ கிட்ட வந்து பேசுறாங்க. மூஞ்சில தளம்பு இருக்கிற பொண்ணு கேரியா அண்ட் அவளோட பிக் சிஸ்டர் மரியான்னு இன்ட்ரடியூஸ் ஆகுறாங்க. உன் உடம்பெல்லாம் ஏன் தளம்பா இருக்க கேரியான்னு கேட்கவும் அது ஒரு டிசீஸ்னால வந்துச்சுன்னு வா சொல்றா. அது ஒரு பிளேக்னால ஆரம்பிச்சுது அப்படின்னு சொல்லி மோல்டர் explain பண்றான். என்னை விட ஆக்சுவலி என் பிக் சிஸ்டர் தான் இதை விட பெரிய கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கான்னு சொல்லவும் ஏன் அப்படி என்ன பண்ணான்னு ஆட்டோ கேட்டா எங்க அம்மாவையும் நான் சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி மரியா சிரிச்சுட்டே சொல்றா. அது ரொம்பவே ஹார்டான டெசிஷன் அப்படின்னு மோல்டர் ரொம்பவே தயங்குறான். அவன் சொல்லாமையே நம்ம ஹீரோவே புரிஞ்சுக்கிட்டான். சாப்பாடு இல்லாம இவங்க கஷ்டப்பட்ட டயத்துல கரியா அண்ட் மரியாவோட அம்மா வந்து சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. அவங்களோட டெட் பாடியை தான் அந்த மொத்த எல்ஃப் ஆளுங்களும் சாப்பிட்டு உயிர் வாழ்ந்திருக்காங்க. கதையில இந்த விஷயத்தை கொஞ்சம் டேரக்டா சொல்லாம இன்டெரக்டா தான் சொல்லியிருப்பாங்க. அவங்க இதை பார்த்து வருத்தப்படுற மாதிரியே தெரியலையே அப்படின்னு ஆட்டோ யோசிக்கிறா. அரசே நீங்க வெள்ளையா இருக்கீங்கன்னு சொல்லவும் எப்படி நம்ம ஹீரோ கேட்டா எனக்கு தெரிலன்னு வா சொல்றா. மரியா என்ன டேக் கேர் பண்ணிக்கிறியா நம்ம ஹீரோ கேட்கவும் சரி அப்படின்னு வா சொல்றா. ஃபியூச்சர்ல லீடரா இருக்கிறதுக்கு உனக்கு ட்ரைனிங் கொடுக்குறேன் நம்ம ஹீரோ சொல்றான். அரசர் ப்ராப்பரா ஒரு பொண்ணுகிட்ட பேசுறாரா அப்படின்னு ஆட்டோ பாக்குறா. என் பிக் சிஸ்டருக்கு இதுல ஓகேனா எனக்கு ஓகே தான் கேரியா சொல்றா. அப்ப இந்த ரெண்டு பேரும் இனி அட்டண்டன்டா இருக்கட்டும் நம்ம ஹீரோ ஒத்துக்கிறான். அப்ப இனி ரெண்டு பேரும் அரசரை நல்லா பாத்துக்கோங்கன்னு ஆட்டோவும் சொல்றா. அரசே உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்லி ஆகணும். அந்த பொண்ணுங்க அவங்க அம்மா இறந்ததுக்கு அப்புறத்துல இருந்து ஒரு தடவை கூட அளவே இல்லை. அவங்க மனசை அவங்க கல்லா ஆக்கிக்கிட்டாங்க. ஸோ ப்ளீஸ் அவங்க ஏதாச்சும் தப்பு பண்ணா கருணை காட்டுங்க அப்படின்னு மோல்டர் சொல்லிட்டு போறான். தண்ணி வேணும் நம்ம ஹீரோ கேட்டா கால் தடுக்கி நம்ம ஹீரோ மூஞ்சிலேயே மரியாதை ஊத்தி பரவாயில்ல நம்ம ஹீரோ சொல்றான்.
த
உடனே கேரியா நான் தொடக்கிறேன் அப்படின்னு சொல்லி டவலை வந்து நம்ம ஹீரோ மூஞ்சிலேயே போட்டு தேய்க்கிறா. திரும்பவுமா அப்படின்னு ஆட்டோ டென்ஷன் ஆகுறா. மீட்டிங் இருக்கு, நீங்களும் அரசர் கூட அட்டன் பண்ணி நிறைய விஷயங்களை கத்துக்கோங்க அப்படின்னு ஆட்டோ கூப்பிடுறா.
ர
கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு இப்போதைக்கு எமிலி தான் இன்சார்ஜா இருக்கா, எல்லாம் நல்லபடியா போய்கிட்டு இருக்கு, தேவையான மரக்கட்டைகளும் ஸ்டாக்ல இருக்கு அப்படின்னு சொல்லுவான். அடுத்து என்ன பில்டிங்கை கட்டலாம் அப்படின்னு ஆட்டோ கேட்கறா. ஒரு ஹாஸ்பிட்டல்ல கட்டலாம் நம்ம ஹீரோ சொல்றான். ஓகே ஒர்க்கர்ஸ்ட இன்ஃபார்ம் பண்ணிருந்தேன் எமிலி சொல்றா. அது ரிசோர்ஸ் யாரு மேனேஜ் பண்றதுன்னு கேட்டா அதுவும் நான் தான் எமிலி எந்திக்கிறா.
எ
எமிலியே தான் ஃபுட்டு மெட்டீரியல் சப்ளைன் எல்லாத்துக்குமே இன்சார்ஜா இருக்கிறா.
அ
சார் மானா வச்சு எமர்ஜென்சி எல்லாத்தையும் கிரியேட் பண்ணாலோ மெட்டீரியல்ஸ் எல்லாத்தையும் ஃபியூச்சர்ல நம்மளே செய்யற மாதிரி இருக்கணும்.
எ
இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கு அரசரை கேட்கக்கூடாது அப்படின்னு ஆட்டோ சொல்றா.
அடுத்த
மேஜிக் ரிசர்ச் எப்படி போகுதுன்னு கேட்கவும் மிலிட்டரி மேஜிக்கை நான் அச்சீவ் பண்றதுக்கு கிட்ட நெருங்கிட்டேன், அரசர் கொடுத்த அறிவு எனக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருந்தது அப்படின்னு மோல்டர் சொல்றான்.
அ
பட் வாருக்கு மட்டும் தான் அந்த மேஜிக் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும், டொமஸ்டிக் அஃபேர்ஸ்க்கு அது யூஸ்ஃபுல்லா இல்லையே அப்படின்னு ஆட்டோ யோசிக்கிறா.
அ
அடுத்ததா சிக்ஸ் மேஜர் எலமெண்ட்ஸ்ல ஃபோக்கஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஆட்டோ அவனுக்கு அட்வைஸ் கொடுக்குறா. அடுத்து நம்ம மிலிட்டரி எப்படி இருக்குன்னு கேட்கவும் head warrior Gia reporting ma'am, long legged bugs எல்லா பக்கமும் கண்காணிச்சிட்டு இருக்கு. பட் நம்ம ஃபாரஸ்ட் ஏரியாவை தாண்டி தான் பெருசா என்ன நடக்குன்னு தெரியல. ஸோ பார்டர் எல்லாத்துலயுமே இன்வெஸ்டிகேஷனுக்கு ஆள் போட்டிருக்கேன்னு சொல்லவும் சுத்தி பேட்ரோலிங்க்கு இன்னும் நிறைய ஆளை போடு அப்படின்னு ஆட்டோ சொல்றா. பட் மேடம் ஃபைட்டிங்கையும் பார்க்கணும்ல அப்படின்னு சொல்லி கியா கேட்கவோ ஹீரோஸ் எவ்வளோ ஸ்ட்ராங்னு ஆல்ரெடி பார்த்திருக்கல, ஃபைட்டை பத்தி கவலைப்படாதானவா சொல்றா. கூடிய சீக்கிரமே கோயின் ஆஃப் பக்ஸ் இஸ்லாவை சமன் பண்ணிடுவான் நம்ம ஹீரோ சொல்றான். சமன் பண்றதுக்கு தேவையான ஃபிளஷ் ட்ரீ ஃப்ரூட் ஆல்ரெடி ரெடியா இருக்கு அப்படின்னு அவன் சொல்றான். ஸோ இப்போ மானா மட்டும் தேவையான அளவு இருந்தா போதும்ல நம்ம ஹீரோ யோசிக்கிறான். இப்படியே இந்த மைனஹரா நேஷனுக்கு தேவையான நிறைய விஷயங்களை இவங்க டிஸ்கஸ் பண்ணி முடிக்கிறாங்க. கிங் டாக்டர் இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு ஆட்டோ கேட்கவும் எல்லாம் நல்லபடியா தான் போதும் நம்ம ஹீரோ சொல்றான்.
இப்போ இவங்க
டிஸ்கஸ் பண்ண எல்லாமே சிஸ்டம்ல அப்லோட் ஆகுது. மரியா எல்லா பேப்பரையும் கால் தவறி கீழே போட்டுருதா. ஹெல்ப் பண்றங்கிற பேர்ல கேரியா வந்து அந்த பேப்பரை கிழிச்சிருந்தா. பரவாயில்ல பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அங்க இருந்து போறான். அரசே நீங்க மோசமான பர்சனான்னு மரியா கேட்கவும் நான் ஈவில் அலைன்மெண்ட்ல இருக்கேன், ஆப்வியஸ்லி ஈவில் தான் நம்ம ஹீரோ சொல்லுவோம். அப்ப நாங்க இவ்வளோ தப்பு பண்ணியும் ஏன் எங்களை கொல்லலன்னு மரியாவோ கரியாவோ கேட்கறாங்க. என்ன என்ன டேக் கேர் பண்ணிக்கிறீங்களா நம்ம ஹீரோ சொல்லுவோம். இல்ல நாங்க உங்களுக்கு பிரச்சனையை தானே கொடுக்குறோம்னு அவங்க கேட்கறாங்க. ஆக்சுவலி உங்களுக்கு ஒன்று தெரியுமா, ஒரு குட் பர்சன் அப்படிங்கிறவன் சில விஷயங்களை மட்டும்தான் செய்ய முடியும், மற்றவங்ககிட்ட இருந்து திருடக்கூடாது, மற்றவங்களை காயப்படுத்தக்கூடாது, நிறைய விஷயம் இருக்கு. பட் பேட் பர்சனா என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்கவும் மோசமான விஷயங்களை பண்றது, கொலை பண்றது அப்படின்னு மரியா சொல்லவும் இல்ல நம்ம இஷ்டத்துக்கு நம்ம நினைச்ச விஷயத்த பண்றது அது நல்ல விஷயமோ கெட்ட விஷயமோ எதுவா இருந்தாலும் என் இஷ்டத்துக்கு நான் பண்ணா நான் ஒரு ஈவில் பர்சன்.
மோ பண்ணுவேன்.
ஸோ நான் உங்க ரெண்டு பேர்கிட்டயோ கைண்டா நடந்துக்கிறது ஏன் விருப்பம் நம்ம ஹீரோ சொல்லுவோம்.
சன்
இதெல்லாம் சீட்டிங்னு கேரியா சொன்னா ஏன்னா நான் பேட் பர்சன் என் இஷ்டத்துக்கு தான் இருப்பேன் நம்ம ஹீரோ சொல்றான். நீங்க ரெண்டு பேருமே வேணும்னே தான் அந்த எல்லா தப்பையும் பண்ணீங்க, அப்படி பண்ணா நான் உங்களை கொலை பண்ணுவேன்னு நினைச்சீங்கல்ல, உங்களுக்கு சாப்பிட்றது பயமா தானே இருக்குன்னு நம்ம ஹீரோ கேட்கறான்.
பட் ஆ
ஆமானவங்க சொல்லவும் இவங்களை நினைச்சா பாவமா இருக்கு, அவங்க அம்மா இறந்ததுக்கு அவங்களும் ஒரு வகையில காரணம், அவங்களால தன்னை மன்னிக்க முடியல, இந்த மாதிரி ஏதாச்சும் தப்பு பண்ணா நான் அவங்கள கொல்லுவேன்னு நினைச்சு தான் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க போல.
அவங்க
அம்மா அவங்க பண்ண வேண்டிய விஷயத்த பண்ணதுனால தான் இப்போ நீங்க ரெண்டு பேரும் உயிரோட இருக்கீங்க நம்ம ஹீரோ சொல்லவும் பட் எங்களால் எங்களை மன்னிக்க முடியல, எங்களுக்கு இது ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு கேரியா சொல்லவும் உங்க அம்மா கடைசியா என்ன சொன்னாங்கன்னு கேட்கவும் உயிரோட வாழுங்கன்னு அவங்க அம்மா சொல்லியிருப்பாங்க.
போல
உங்க அம்மா சரியான விஷயத்த பண்ணியிருக்காங்க, அவங்க பாசத்தால தான் இப்போ நீங்க உயிரோட இருக்கீங்க, அதை அவமதிக்காதீங்க.
அவங்க
கொடுத்த அந்த லைஃப்ல நீங்க ஹாப்பியா வாழ்ந்தாதான் உங்க அம்மாவும் சந்தோஷமா இருப்பாங்க.
இதை
நினைச்சு நீங்க அவமானப்பட்டு வாழணும்னு அவசியம் இல்லை, நீங்க ஃப்ரீயான பீப்புள், ஸோ தலை நிமிர்ந்து வாழலாம். அண்ட் உங்க எமோஷன்ஸையும் நீங்க அடக்கி வைக்கணும்னு அவசியம் இல்லை நம்ம ஹீரோ சொல்லவும் இப்போ தான் அந்த ரெண்டு பேரும் அப்படியே கதறி ஆள ஆரம்பிக்கிறாங்க. ஆட்டோ ரிப்போர்ட் பண்ண உள்ள வர இவங்க ரெண்டு பேரும் தூங்கவும் அமைதியாரு நம்ம ஹீரோ சொல்றான். கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் அந்த நியூட்ரல் சிட்டியை பத்தின்னு சொல்லவும் நம்ம ஹீரோ எந்திரிச்சு போறான். ஹியூமன்ஸ் அண்ட் பீஸ்ட்மேன் ஒன்னா இருக்கக்கூடியதான் அந்த ஹ்ராங்கவன் சிட்டி. டாப் ஹோல்டர்ஸா யார் இருக்காங்களோ அவங்க தான் அந்த இடத்துக்கு லீடரா இருப்பாங்க அப்படின்னு வா சொல்றா. தனியா ஒரு ரிமோட் சிட்டியை எதுக்கு இவங்க கெட்டி வச்சிருக்காங்க? இருந்து நமக்கு குட்ஸ் சப்ளை கிடைச்சதுன்னா நமக்கு பிரோஜனமா இருக்கும் நம்ம ஹீரோ யோசிச்சா.
இங்க
அந்த இடத்துல டிராகன் வைன் மைன்னு ஒன்று இருக்கு, அங்க மானா நிறைய கிடைக்கும். அந்த இடத்த இப்போதைக்கு மான்ஸ்டர் அட்டாக் பண்ணிட்டு இருக்கு, நம்ம மட்டும் போய் ஹெல்ப் பண்ணோம்னா அந்த டிராகன் வைன்ஸ் நமக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஃபார்கவன் சிட்டியும் நம்ம கூட ஃப்ரெண்ட்ஷிப் ஆக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லுவோம்.
அந்த.
சிட்டில அட்டாக் நடக்குன்னா ரெஃப்யூஜிஸ் நம்ம இடத்துக்கு வராங்களா அப்படின்னா அவங்கள ஏத்துக்கோ நம்ம ஹீரோ சொன்னா. அடுத்து நம்ம டார்கெட் அந்த டிராகன் வைன் தான், தேவையான மானாவோ கிடைச்சிரும் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. ஸோ நெக்ஸ்ட் எபிசோட்ல இருந்து ஸ்டோரி லைன் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவோ வேறு லெவலில் சூப்பராக போக ஆரம்பிச்சிரும். அதே நேரத்தில் கொஞ்சம் நிறைய டீட்டெயில்ஸையும் கொண்டு வருவாங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் கொஞ்சம் தெளிவாக explain பண்ண ட்ரை பண்ணுறேன். மிஸ் பண்ணாமல் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோடில் மீட் பண்ணலாம்.